அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. முருக பக்தர்கள் யாருமே தவறவிடக்கூடாத மிக முக்கியமான ஒரு பதிவு. முருக பக்தர்கள் தங்களுடைய வாழ்நாளில் திருப்புகழ் அப்படிங்கிற அந்த நூலை பற்றி நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பார்கள். அதில் ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு பாடல்கள் உள்ளன. அருணகிரிநாதர் இயற்றியது. இந்த நூலானது மந்திர நூலாகவும் பக்தி நூலாகவும் முக்தி தரும் சக்தி நூலாகவும் விளங்குகின்றது. திருப்புகழ்னாலே அதில் நம்ம எந்த பாடல் பாடுறது, எப்படி பாடுறது அப்படின்னு பலவிதமான குழப்பங்கள் உங்களிடையே இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவில் நாலு முக்கியமான பாடல்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த பாடல்களை தினம்தோறும் நீங்கள் முருகர் வழிபாடு செய்யும் பொழுது அல்லது நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது இந்த பாடல்களை ஒரு முறை பாடுவதை உங்களுடைய வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் படிப்படியாக குறையும். ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஒவ்வொரு பாடல் இருக்குது. ஆனால் எல்லா பாடலையும் இந்த ஒரே பதிவில் நம்மளால் பார்க்க முடியாது. அப்படிங்கிறதால நான்கே நான்கு முக்கியமான பாடல்களை மட்டும் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மற்ற பாடல்களை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம்.
முதல் நாம் பார்க்கக்கூடிய திருப்புகழ் எதற்காக நாம் தினமும் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோய் தீருவதற்கு, ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைப்பதற்காக. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தினம்தோறும் புது புது வியாதிகள், புது புது கிருமிகளை கண்டுபிடிக்கிறாங்க. வயது வித்தியாசமே இல்லாமல் பெரியவர்கள் முதல் சின்ன குழந்தைகள் வரை, பிறந்த குழந்தைகளுக்கு கூட இன்னைக்கு நிறைய வியாதிகள் வந்து இருக்குது. இத்தகைய வியாதிகள், இத்தகைய நோய் கிருமிகள் நம்மை தாக்காத வண்ணம் நாம் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தினம்தோறுமே இந்த திருப்புகழை நாம் பாட வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். இந்த திருப்புகழோட எண் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று. இப்போ நம்ம நோய் தீர்வதற்கு நம்ம பாடும்பொழுது நம்ம ஒரு டம்ளர் தண்ணீரை நம்ம கிட்டக்க வச்சுக்கலாம். அதை பாடிட்டு வீட்டில் இருக்கிறவங்க அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு அந்த தண்ணீரை கொடுக்கும் பொழுது அந்த நோயிலிருந்து அவர்கள் மிக சீக்கிரமாக குணமடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் இதை பாடணும்னு கிடையாதுங்க, எல்லாருமே இதை பாடலாம்.
இருமலு ரோக முயலகன் வாத மெரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயி ரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுன தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடியநேக இசைபாடி வருமொரு கால வயிரவ ராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதி லுறைமுகி லூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவி நடுவினில் வீறு தணிமலை மேவு பெருமாளே.
இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடிய பாடல் கடன் சுமை தீருவதற்காக. இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட நூத்துல தொண்ணூறு பேருக்கு இருக்குங்க. இந்த தீராத கடன்ல இருந்து நாம் வெளியில வருவதற்கு, நம்முடைய கடன் சுமை படிப்படியாக தீருவதற்கு இந்த ஒரு பாடலை நீங்க தினமும் உங்களுடைய பூஜையில வந்து இதை நீங்க படிக்கலாம். இந்த பாடல் படிப்பதற்கு சற்று கடினமாக இருந்தாலும் நீங்க பொறுமையாக இழுத்து கூட்டி படிங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அப்படி படித்தாலே நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இந்த பாடல் திருப்புகழை பாடுவதுடன் கூட நம்முடைய கடின உழைப்பையும் உங்களுடைய அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக முருகனுடைய அருளால் இது உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். அவசியம் செவ்வாய்க்கிழமையில உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த கடன் தீரக்கூடிய இந்த திருப்புகழை எல்லாருமே பாராயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வாங்க பார்க்கலாம்.
தனஞ்செற்றுக் குலுங்கப் பொற்கலன் கட்பட் டிலங்கப் பொற் சதங்கைகற் சிலம்பொத்திக் கையில்வீணை ததும்பக்கைக் குழந்தைச்சொற் பரிந்தர்புக் கிதங்கப் பொற் சரஞ்சுற்றி டிணங்கக்கட் சரவேலால் தினம்பித்திட் டிணங்கிச்சொற் கரங்கட்டிப் புணர்ந்திட்டுத் தினந்தெட்டிக் கடன்பற்றிக் கொளுமாதர் சிலம்பத்திற்றி ரிந்துற்றிட் டவம்புக்க குணஞ்செற்றுச் சிவம்பெற்றுத் தவம்பற்றக் கழல்தாராய்.
தனந்தத்த தனந்தத்த தடிண்டுட்டுட் டிடிண்டிட்டிட் டடண்டட்டுட் டிமிண்டிட்ட டியல்தாள தகுந்தொத்தித் திமிந்தித்தித் தவண்டைக்குட் கயர்ந்துக்கத் தகண்டத்தற் குடன்பட்டுச் ரசுராரைச் சினந்தத்திக் கொழுந்தக்கைச் சரந்தொட்டுச் சதம்பொற்பைச் சிரந்தத்துப் பிளந்துட்கட் கிரிதூளார் சகந்திக்குச் சுபம்பெற்றுத் துலங்கப் பொற்கலம்புக்குச் செயம்பற்றிக் கொளுஞ்சொக்கப் பெருமாளே.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய திருப்புகழ் நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பாடல். சொந்த வீடு அமைவதற்காக நாம் பாட வேண்டிய ஒரு பாடல் தான் இது. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பாடல். ஒரு சின்ன இடம் வாங்கிட்டீங்க, வீடு கட்ட முடியல, அல்லது வீடு வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க, அது பாதியிலே நிற்கிது, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு பாடலை தினம்தோறுமே நீங்கள் விளக்கேற்றும் போது முருகரை நினைத்து பாடலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த பாடல். யார் ஒருத்தவங்க இந்த பாடலை மனமுருகி முழு நம்பிக்கையோடு பாடுகிறார்களோ அவர்களுக்கு விரைவில் சொந்த வீடு பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம். சில பேர் கட்டியிருப்பாங்க, ஆனால் அங்கே போய் த வாழ்வதற்கான ஒரு சூழல் அவர்களுக்கு வராது. அப்படிப்பட்டவர்களும் இந்த பாடலை பாடலாம். இப்போ பாடலை பார்க்கலாம்.
அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே. அந்தரியொடு நாடு சங்கரனு மகிழ்கூர ஐங்கரனு முமையாளு மகிழ்வாக. மண்டலமு முனிவோரு மெண்டிசையு ளுளபேரு மஞ்சினனு மயனாரு மெதிர்காண. மங்கையுட னரிதானு முன் மின்புமுற மகிழ்கூர மைந்துமயிலுட னாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை யறிவாள உயர்தோளா. பொங்குகட லுடனாகம் விண்டுவரை யிகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழன் மிகுநேய முருகேசா. சந்ததமு மடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய திருப்புகழ் கல்வியில் தேர்ச்சி பெறுவதற்கு. நம்முடைய வீடுகளில் நிச்சயமாக பள்ளி படிக்கக்கூடிய பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அல்லது போட்டித் தேர்வுகளில் பங்கேற்பதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாருமே இந்த ஒரு திருப்புகழை தினம்தோறும் பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்வியில் நல்ல சிறந்து விளங்கணும், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும், போட்டித் தேர்வுகளில் அந்த ரேங்க் வந்து நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு திருப்புகழை நம்ம பாடலாம். மதியால் வித்தகனாகி மனதாலும் உத்தமனாகி பதிவாகிச் சிவஞான பரயோகத் தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேனே கருவூரிற் பெருமாளே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.